டியூஸ்டே மார்னிங் பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் கொஞ்சம் துணி துவைக்கிற வேலை இருந்துச்சு. துவைச்சி முடிச்சு நீ சித்தி வீட்டுக்கு போகலான்னு பிளான் போட்டிருந்தேன். போகிறதுக்கு முன்னாடி அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சுட்டு போயிட்டோம்னா வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் சொல்லிட்டு அதை ஊற வச்சுட்டு சித்தி வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு மதியம் லஞ்சு அப்புறம் முருங்கை சூப்லாம் குடிச்சிட்டு 3:45 தான் கிளம்பியிருந்தேன். எனக்கு ஒரு பையன் பாப்பா ஸ்கூல் விட்டு வந்துடுவாள்னு. அளவேக்கு நான் வந்ததுக்கப்புறம் தான் அவளும் வந்தா. வந்ததுக்கப்புறம் அவளோட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் மாவு அரைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எக்ஸாம்லாம் எப்படி பண்ணேன்னு கேட்டு நல்லா பண்ணியிருக்கா சொல்லியிருந்தா. ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றின குத்து விளக்கு இன்னும் விளக்கவே இல்லை, இன்றைக்கி விளக்கலாம் சொல்லிட்டு மாவு ஒரு பக்கம் ஓட்டிக்கி இருந்துச்சு, குத்து விளக்கு வேறு க்ளீன் பண்ணிக்கிறது. இது சிம்பிளான டிப்ஸு தான். சபீனா பவுடர் லெமன் மட்டும் ஸ்விஸ் பண்ணி நல்லா ஸ்க்ரப் போட்டுலாம் தேய்க்கவே லைட்டாக தேய்ச்சாவே நம்ம எண்ணெய் பிசுக்கு கரெல்லாம் போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சைடு பை சைடாக மாவும் அரைஞ்சு முடிச்சிருச்சு. இந்த கிளியாஞ்சட்டி அந்த பித்தளை பாத்திரமாக கழுவி முடிச்சுட்டு, நீங்கள் பித்தளை பாத்திரம் கழுவி முடிச்சு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் டவல் வச்சு தொடங்கி கருத்து போகாது. மாவுக்கு அரைச்சி முடிச்சோடனே உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்ப்போம். பாய்.